வணக்கம், javvaiejhat from Javadhupatti Pudur. POWER WRITTER அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது நான்காம் கட்ட தேர்தல் சுற்றுப்பயணமாக, தேர்தல் பிரச்சாரம் இல்லை. ஏன்னு கேட்டால் இன்னும் தேதியை அறிவிக்கலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு. அதனால் வந்து தேர்தல் சுற்றுப்பயணம் தூத்துக்குடியில் ஸ்டார்ட் பண்ண போகிறார். யார்? தேமுதிக பிரேமலதா அம்மையார். நான்காம் கட்ட தேர்தல் சுற்றுப்பயணம். அதன் அடிப்படையில் வந்து செய்தியாளர் சந்திப்பில் இன்னைக்கு பிரேமலதா அம்மையார் பேசிய பேச்சுக்கள், கொடுத்த பேட்டி வந்து ரொம்ப வைரலான விஷயமா போயிட்டுருக்கு. பொதுவாக மிரட்டல் அப்படிங்கிற கான்செப்ட் பாஜகவுக்கு கைவந்த கலை. அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி. காரணம் வந்து ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறாங்க. ஆமாம், மற்றபடி அது ஒன்றும் பண்ண முடியாது. அதன் அடிப்படையில் வந்து கூட்டணிக்கு வர்றியா இல்லையா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் போட்டியிட போகிறோம், உன்னோட தான் கூட்டணி, நாங்கள் ஒரு லிஸ்ட்டு வச்சுருக்கிறோம், என்ன சொல்கிறேன் அப்படின்னு ஆரம்பத்தில் அதிமுக எடப்பாடியை எவ்வளவோ சொல்லி பார்த்தாங்க. அவரும் சொன்னார், அதெல்லாம் கிடையாதுங்க, எங்களுடைய தலைவரை அண்ணாமலை அப்படி சொன்னார் இப்படி சொன்னார் அப்படின்னார். இன்னும் உனக்கு அண்ணாமலையை மாற்றணும், மாற்றியாச்சு. அப்புறம் திரும்பவும் டகால் டிகால் பண்ணார் எடப்பாடி. ஃபைல்ஸை தூசி தட்டிட்டாங்க. அவர் மேலே எத்தனை கேசஸ் இருக்குது அத்தனை தூசி தட்டினார் அமித்ஷா. அப்புறம் இங்கிருந்து மறைமுகமாக கார் விட்டு காரு மாறி கூடு விட்டு கூடு பாயிற மாதிரி எடப்பாடி போய் வரப்போக வரப்போக அப்புறம் ஒரு வழியாக அமித்ஷாவுடைய கட்டுப்பாடுக்கு எடப்பாடி பணிந்து விட்டார். இப்போ பாஜக அதிமுக கூட்டணி போயிட்டுருக்கு. அடுத்தது வந்து அன்புமணி பாமக அப்பம்புள்ள தகராறு ஃபுல்லாக போயிட்டுருக்கு. அவர் ஒரு பக்கம் பிச்சுக்கிறாரு, ராமதாஸ் இந்த ஒரு பக்கம் அன்புமணி பிச்சுக்கிட்டாரு. அப்புறம் பார்த்தாரு, தன்னுடைய தூதுவனை அமித்ஷா அமிச்சு ஒரு ஒன்றரை மாதத்துக்கு முன்னாலே துண்டை போட்டாச்சு. அப்புறம் மோடி இருபத்தி மூணாம் தேதி வர்றாரு, என்ன சொல்கிறார் அப்படின்னு அன்புமணி போன வாரமே எல்லாம் ஒன்று சேர்ந்தாச்சு, முடிஞ்சு போச்சு. காரணம் என்ன? அவர் மேலே ரெண்டு கேஸ் இருக்குது. மருத்துவக் கல்லூரியை ஆமாம் ஒரு தவறான முறையிலே வந்து அனுமதி அளித்த வகையில் அதுலேயும் மாட்டியிருக்கிறாரு. கேஸ் இன்னைக்கு சிபிஐ வகையில் போயிட்டுருக்கு. ஒன்றா போதும் தூக்கி உள்ளே வச்சுருவாங்க அன்புமணியை. பார்த்தார் அமித்ஷா, நீ வரலையா, இந்த ஃபைல்ஸ் முடிஞ்சு போச்சு, என்ன சொல்கிற? தட்டுறதுக்கு முன்னாலே அன்புமணி உஷாராயிட்டார். அடுத்தது டிடிவி. ஆமாம், ஒரு போன வாரம் கூட சொன்னார் எடப்பாடி துரோகி அப்படின்னாரு. ஆ அதெல்லாம் கிடையாதுங்க, அவரு தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படிங்கிறப்ப நாங்கள் எப்படி சொல்ல இருக்க முடியும்? நாங்கள் எதுக்காக கட்சி ஆரம்பித்தோம்? எடப்பாடி எதிர்த்து தான் கட்சி ஆரம்பித்தோம். அப்படிங்கிறப்ப மீண்டும் வந்து பாஜக கூட்டணி சேருங்க அப்படின்னா அப்புறம் எடப்பாடிக்கு ஆதரவு அளிப்பதாக தான் அர்த்தம். அப்போ நாங்கள் கட்சி ஆரம்பிச்சு அமமுக ஆரம்பிச்சு என்ன பிரயோஜனம் இருக்குது அப்படின்னு பலவிதமான பேட்டி, ஒரு துரோகி அப்படின்னா பயங்கரமான பேட்டி. உடனே எடப்பாடியும் அவர் ஃபோர் டுவெண்ட்டினார் எடா டிடிவியை பார்த்து. திடீர்னு பார்த்தா ஒரு தஞ்சாவூரில் ஒரு பொதுக்குழு நடந்துகிட்டு இருக்கு ஒரு வாரத்துக்கு முன்னால். யார்? டிடிவி தினகரன் அமமுக சம்மந்தப்பட்ட வகையில். திடீர்னு ஃபோன், உடனே யார்? அமித்ஷா, வேற ஒன்றும் கிடையாது. Yes sir, okay sir, okay sir, okay sir, முடிஞ்சு போச்சு. அப்புறம் மோ அறிவிச்சிட்டார், ரெண்டு முந்தா நாளே அறிவிச்சிட்டார் டிடிவி தினகரன். ஆமாம், தேசிய என்டிஏ கூட்டணியில் இணைந்து விடுவோம் அப்படின்னார். அதுக்கு முன்னால் பாஜக கூட்டணி ஆச்சா போச்சா அப்படின்னாரு. அப்படி அந்தர் பல்டி டிடிவி தினகரன். ஆமாம், அவர் அடித்த பல்டி வந்து எனக்கு உலகமே வியந்து பார்க்கக்கூடிய அளவு இருக்குது. இந்த மாதிரில வந்து மிரட்டல் தான் காரணம். பாஜகவை நோக்கி எடப்பாடி, அன்புமணி, டிடிவி எல்லாம் வந்தாச்சு கூட்டணிக்கு. ஆல்ரெடி உதிரி கட்சிகள், ஆமாம், அதெல்லாம் மிரட்டல் இல்லாமல் வந்தாச்சு. மற்றபடி இவர்கள் வந்ததுக்கு காரணம் எல்லாமே மிரட்டல் கான்செப்ட். அந்த மாதிரி வந்து எங்களை மிரட்ட முடியாது அப்படின்னு சொல்லி போட்டு தேமுதிக பிரேமலதா அம்மையார் வந்து இன்றைக்கி பகிரங்கமாக பேட்டி கொடுத்துருக்கார். நிறைய பேர் வந்து மிரட்டலுக்கு கட்டுப்பட்டு தான் பாஜகவுக்கு கூட்டணிக்கு வர்றாங்களொழிய நாங்கள் போக வேண்டிய அவசியம் கிடையாது. மற்றபடி எங்கள் மேலே எந்த ஒரு ஊழல் வழக்கும் மற்ற சோன்ஸ் எதுவுமே கிடையாது. ஏன்னா எங்களுடைய கட்சிங்கிற கான்செப்டில் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதனால் பாஜக வந்து எங்களை மிரட்ட வேண்டிய அவசியம் இல்லை, நாங்களும் பணிந்து செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதே நேரத்தில் வந்து தேர்தல் தேதி ஒன்றும் அறிவிக்கலைங்க. அப்படிங்கிறப்ப எதுக்கு நம்ம கூட்டணி அறிவிச்சுக்கிட்டு இன்னும் டைம் இருக்குது. எப்படி வந்து பிப்ரவரி இருபதாம் தேதி அதுக்கு மேலே தான் அறிவிப்பாங்க அப்படின்னு தகவல் வந்திருக்கு. அப்போ பிப்ரவரி இருபதாம் தேதிக்கு மேலே நாங்கள் வந்து கூட்டணி பற்றி நாங்கள் அறிவிப்போம் அப்படிங்கிற மாதிரி அதுலேயும் ஒரு அழுத்த திருத்தம் இல்லை. ஆமாம், அப்படிங்கிறப்ப மிரட்ட முடியாது அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக சொல்கிறார் பிரேமலதா அம்மையார். மற்றபடி தேர்தல் தேதி இன்னும் அறிவிக்கவில்லை. ஆனால் அன்னைக்கு சொன்னார் ஒரு ஏழு எட்டு மாதத்துக்கு முன்னால், கடலூர் மாநாடு இருக்குது ஜனவரி ஒம்போதில், கட்டாயமாக அதில் நாங்கள் வந்து கூட்டணியை கட்டாயமாக அறிவித்து விடுவோம் அப்படின்னாரு. அங்கேயும் ஒரு ஜகா வாங்கினார். அப்புறம் அதுக்கு பின்னால் பலவிதமான கேள்விகள் கேட்டதுக்கும் இப்போ அவசியம் இல்லை, விரைவில் அறிவிப்போம் அப்படின்னாரு. அப்புறம் தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு எடப்பாடி சொன்ன மாதிரி அது மாதிரி ஒரு வார்த்தை போச்சு. தை மாதத்துக்கு இன்னும் ஒரு பத்து நாள் இருக்குது. இருந்தாலும் அவருடைய வார்த்தையிலேருந்து இது வரைக்கும் கூட்டணிங்கிற கான்செப்ட் வரவே இல்லை. இப்போ ஒரு கருத்து சொல்கிறார், அதாவது வந்து யாரும் எங்களை மிரட்ட வேண்டிய அவசியம் இல்லை, எல்லா கட்சியும் பாஜகவை நோக்கி போகிறாங்கன்னா அது ஏகப்பட்ட கேசஸ் இருக்குது, அதனால் அவங்க போகிறாங்க, எங்கள் மேலே எந்த கேஸும் கிடையாது, அதனால் தேர்தல் தேதி அறிவிக்கப்படவில்லை, அதனால் நாங்கள் எதுக்கு இன்னைக்கு இப்போதைக்கு கூட்டணி அறிவிக்கணும். இந்த மாதிரி வந்து ஒன்று விட்டு ஒன்றாக அப்போ வந்து இவர் எதை நோக்கி, எந்த கூட்டணி நோக்கி செல்வார் அப்படிங்கிற குழப்பம் வந்து அவங்க கட்சிக்குள்ளே வந்தாச்சு. பல பேர் பலவிதமாக சொல்லக்கூடிய ஒரு சூழலில் அன்னைக்கு இருந்து தேமுதிக இன்னைக்கு அதே போலவே இருக்கிறது அப்படிங்கிறது மறுக்க முடியாத ஒரு விஷயமாக தான் இருந்துகிட்டு இருக்கு. இதன் அடிப்படையில் தேமுதிக தலைவர்கள் இன்னைக்கு குழப்பமாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய சூழல். இது தேமுதிக பிரேமலதா அம்மையாருக்கு ஏன் புரியவில்லை அப்படிங்கிறது மிக டாலர் மில்லியன் கேள்வியாக இருந்தாலும், அவர் மறைச்சு மறைச்சு கொண்டு போகிற சமயத்தில் கடைசி நேரத்தில் கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஆமாம், ஆரம்பத்தில் சோத்துல கையை வச்சா கடைசியில் வேற இதில் கையை வச்சுட்டான் அப்படிங்கிற மாதிரி பிரேமலதா அம்மையாருடைய பாலிசி முதல்ல அப்படி தான் இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கடைசியில் சேர்ந்தாங்க. அதை வச்சு எடப்பாடி வந்து மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை துரோகமே பண்ணார். ராஜ்யசபா சீட்டு இல்லைன்ட்டார், முடிஞ்சு போச்சு. அப்புறம் அடுத்தது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அவசர அவசரமாக கூட்டணி, எதுவுமே முடிவாகலை, எந்த ஒரு இதில் நிலைப்பாடே இல்லை, அதுலேயும் படுதோல்வி. இதே மாதிரி வந்து ஒரு ஸ்டெடியாக எடுக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு இல்லையா, அல்லது குழம்பிக்கொண்டே இருக்கிறாரா அப்படிங்கிறது இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக போயிட்டுருக்கு. அதன் அடிப்படையில் தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வந்து கூட்டணிங்கிற கான்செப்ட் முடிவு செஞ்சாச்சுங்க, முடிவு செஞ்சா, ஆனால் நான் இன்னும் அறிவிக்கலை அப்படிங்கிறது எவ்வாறு வந்து ஏற்றுக்கொள்ள முடியும்? அதே நேரத்தில் தேமுதிகவை இது திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் கேள்வி கேட்டிருக்காங்க செய்தியாளர், எப்படிங்க அப்படிங்கிற சமயத்தை அதை பற்றி ஒன்றும் இல்லைங்க, திராவிட முன்னேற்ற கழகம் ஐம்பது சதவீதம் சூப்பராக பண்ணிகிட்டு இருக்காங்க, நல்லா இருக்குது. ஒரு ஐம்பது சதவீதம் முன்ன பின்ன இருக்கத்தான் செய்யும், மற்றபடி அவரே சப்பக்கட்டு கட்டுறாரு. ஆமாம், பிரேமலதா அம்மையார் அது முன்ன பின்ன இருக்கத்தான் செய்யும், மற்றபடி வந்து ஐம்பது பர்சன்ட் நல்லா பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடிய சமயத்தில், மற்றபடி ஸ்டாலினை சந்தித்த சமயத்திலும் இடையில் வரக்கூடிய காலங்களெல்லாம் திமுக அரசை பாராட்டி, ஆமாம் பத்திரம் கொடுக்கல, மற்றபடி வாய் மூலமாக பாராட்டி கொண்டிருக்க வகையும் அந்த விஷயத்திலும் சரி, தேமுதிக பிரேமலதா அம்மையார் கட்டாயமாக திமுகவை நோக்கி கூட்டணிக்கு செல்வார் அப்படின்ற ஒரு கருத்து இருந்து கொண்டிருந்தாலும், இவர் இப்படி குழப்பிக்கிட்டு இருக்கிறார் அப்படிங்கிற சமயத்தில் கட்டாயமாக வந்து அதுவும் குழப்பமாக மாறி வேறு விதமாக மாறி விடுவாரோ அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு சந்தேக உணர்வு இன்னைக்கு தொண்டர்கள் மத்தியில் வந்தாச்சு. அதாவது ஒரு நிலைப்பாடு அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. பொழுதுன்னைக்கும் கேள்விகள் கேட்க கேட்க திரும்ப திரும்ப இன்னும் டைம் இல்லை, இன்னும் நேரம் சரியில்லை, தை மாதம் வரட்டும், மற்றபடி வந்து யாரும் எங்களை மிரட்ட முடியும், எங்கள் விருப்பத்துக்கு தான் நாங்கள் அறிவிப்போம், மற்றபடி தேர்தல் தேதி அறிவிக்கப்படவில்லை. இதெல்லாம் வந்து சப்பை கட்டுகளான ஒரு விஷயம். மற்ற கட்சிங்கிற ஒரு கான்செப்ட் பார்க்கக்கூடிய சமயத்தில் அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இன்னும் எதிர்பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. ஏன்னா இன்னும் கூட்டணியை வந்து அவங்க முடிவு செய்கிற இத்தனை பேர் வந்துட்டாங்கப்பா, இனி யாருமே கூட்டணி ஆள் கிடையாது அப்படிங்கிற மாதிரி அதிமுகவும் ஒன்றும் அறிவிக்கப்பட அந்த அளவுக்கு ஒரு முடிவுக்கு வர முடியாத ஒரு விஷயத்தை அதிமுகவும் இருக்குது. திமுக அதே மாதிரி தான். ஆமாம், இனிமேல் நம்முடைய கூட்டணி போதும்ப்பா, இதுக்கு மேலே பிரித்து சிடுக்க சீட்டு கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லக்கூடிய அளவுக்கு திமுக கூட்டணியும் இல்லை. அதனால ரெண்டு பேருமே கதவை திறந்து வச்சுட்டு உட்காந்துருக்குறாங்க. ஆமாம், எந்த கதவுக்குள் பிரேமலதா அம்மையார் செல்லுவார் என்பது தொண்டர்களுக்கே தெரியாத ஒரு விஷயமாக இருந்து கொண்டிருக்கிறது. பார்ப்போம். மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.